பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்து நான்காவது ஜனன தினத்தை முன்னிட்டு இலங்கை மகாபோதி சங்கத்தின் தலைவர் மகாபோதி அஷ்ரஷ்ராவக மகாவிகாரையின் விகாராதிபதி ஜப்பானின் பிரதம சங்க நாயக்கர் பானகல உபதிச தேரரின் தலைமையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஜனன தினத்தை முன்னிட்டு வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் அவரை நினைவு கூர்ந்து மரக்கன்றொன்றும் நடப்பட்டது. அனகாரிக தர்மபால் அவர்களின் நூற்று அறுபதாவது ஜனன தினத்தை முன்னிட்டு இன்று முற்பகல் மகா சங்கத்தினருக்கு தானம் வழங்கப்பட்டது.
මැතිතුමා, ඒ වගේම මහා භාණ්ඩාගාරික තැන්පත් අපේ.
මං හිතනවා ධර්මපාලතුමා කරගෙන ගිය සේවය ඉදිරියට ගෙනියන්න
அனகாரிக தர்மபால் அவர்களின் சேவைகளை முன்னகர்த்துவதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாரிய பங்களிப்பை நல்கியுள்ளார்.
විශාල වශයෙන් අපිට දායකත්වයක් ලබා දුන්නා ඉන්දීය අග්‍රාමාත්‍යතුමා.
தற்போதைய ஜனாதிபதியிடமும் தெரிவு செய்யப்படவுள்ள ஜனாதிபதியிடமும் நான் ஒரு கோரிக்கையை விடுக்கின்றேன்.
ඒ නිසා මම විශේෂයෙන්ම අද දින ඉල්ලා සිටිනවා අපේ රජයෙන් වර්තමාන ජනාධිපතිතුමාගෙන් සමහරට තව වෙන ජනාධිපතියෙක් ඉදිරියේ දෙන ජනාධිපතිවරුන්ගේ අවුරුදු අත්දැකීම මේ ධර්මපාලතුමාගේ මේ වගේ පිළිමයක් අපේ කටුනායක ජාත්‍යන්තර තොටුපළේ එළියට යන පිළිමයක් වෙන දරනවා.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வெளியேறும் பகுதியில் அனகாரிக தர்மபால் அவர்களின் சிலையொன்றை ஸ்தாபித்தால் நல்லது என நினைக்கின்றேன். இந்தியாவின் சகல விமான நிலையங்களிலும் அனகாரிக தர்மபால் அவர்களின் நண்பரான சுவாமி விவேகானந்தரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. எனவே எமது நாட்டில் அனகாரிக தர்மபால் அவர்களின் சிலை அவரது நூற்று அறுபதாவது ஜனன தினத்தை முன்னிட்டு அமைக்கப்படும் என எதிர்பார்க்கின்றேன்.
මොකද මම ඉන්දියාවේ යන හැමතැනම ධර්මපාලතුමාගේ පිළිරුවක් මේ එකසිය හැට වෙනි ජන්මදිනය සිහිපත් කරමින් කරත් බොහොම හොඳයි කියලා මම ඉල්ලා සිටිනවා.